நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழப்போகிறது என்று பிரபஞ்சம் உங்களிடம் ரகசியமாகச் சொன்னால், அந்த அடையாளத்தை நீங்கள் கண்டுகொள்வீர்களா? அல்லது பெரும்பாலானவர்களைப் போல அதை புறக்கணித்து விடுவீர்களா? உண்மை என்னவென்றால், பிரபஞ்சம் எப்போதும் நம்முடன் பேசிக்கொண்டே இருக்கிறது. அது நமக்குச் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. சில சமயங்களில் மீண்டும் மீண்டும் எண்களைக் காட்டுவதன் மூலமாகவோ, சில சமயங்களில் கனவுகளில் மர்மமான சின்னங்களை அனுப்புவதன் மூலமாகவோ, இன்னும் சில சமயங்களில் உங்கள் பாதையிலிருந்து தடைகளை திடீரென நீக்குவதன் மூலமாகவோ பேசுகிறது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக, நம்மில் பலர் இந்த அறிகுறிகளை வெறும் தற்செயல் நிகழ்வுகள் என்று ஒதுக்கிவிட்டு, தங்கள் வாழ்க்கையின் மிக மகத்தான வாய்ப்பை இழக்கிறார்கள். இந்த மறைக்கப்பட்ட ரகசியச் சமிக்ஞைகளை அடையாளம் காண நீங்கள் கற்றுக்கொண்டால், நீங்கள் கனவு கண்ட எல்லாவற்றையும் பிரபஞ்சம் உங்களுக்கு பரிசளிக்க முடியும். இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு அற்புதம், ஒரு மகத்தான பரிசு வரப்போகிறது என்பதை தெளிவாகக் குறிக்கும் ஐந்து சக்திவாய்ந்த அறிகுறிகளைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அவற்றை சரியான நேரத்தில் நீங்கள் அடையாளம் கண்டால், உங்கள் வாழ்க்கை இனி எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. எனவே பயணத்தை தொடங்குவோம். இந்தச் செய்தி விதி மாறவிருக்கும் தருணத்தில், வாழ்க்கையின் வாசலில் காத்திருக்கும் இலட்சக்கணக்கானோரில் உள்ள ஒரு சிறப்பு ஆன்மாவுக்கானது. அவர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கத் தொடங்கியுள்ளது, அற்புதங்கள் ஆரம்பமாகின்றன. நீங்கள் இதை கேட்க முடிந்தால், உங்கள் விதிக்கான நேரம் வந்துவிட்டது என்பதை புரிந்துகொள்ளுங்கள். உங்கள் சுற்றுப்புறம் முழுவதும் ஒருவித அமைதி நிலவுவதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களைச் சுற்றியிருந்த நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் என அனைவரும் மெல்ல மெல்ல விலகிச் செல்லத் தொடங்குவார்கள். திடீரென்று உங்களுக்குள் ஒரு குரல் பேச ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் இப்போது நேரடியாக உங்களுடன் உரையாடுகிறது என்பதை உணருங்கள். ஏனெனில் உங்கள் விதி விழித்தெழும்போது, பிரபஞ்சம் முதலில் உங்களை கூட்டத்திலிருந்து பிரித்து தனிமைப்படுத்துகிறது. அப்போதுதான் நீங்கள் உங்கள் உண்மையான இயல்புடன் ஆழமாக இணைய முடியும். உங்கள் ஆன்மா அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே அடையும் இதத்திற்கு உங்களை கொண்டு செல்லும் சமிக்ஞைகளை பிடிக்க முடியும். கடந்த சில நாட்களாக நீங்கள் காரணமே இல்லாமல் ஒருவித அமைதியின்மையுடன் உணர்கிறீர்களா? உங்கள் மனம் சலனத்துடன் இருக்கிறது. வெளிப்படையாக எதுவும் சரியாகச் செயல்படுவதாகத் தெரியவில்லை. ஆனாலும் உங்கள் இதயம் ஏதோ மிகப்பெரிய விஷயம் நிகழப் போகிறது என்று உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறது. கவலைப்பட வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இது விதியின் விடியலின் வலி. ஒரு சாதாரணன் அசாதாரண வாழ்க்கையை நோக்கி நகரும் தருணத்தின் அறிகுறி இது. இந்த அமைதியின்மை பிரபஞ்சம் உங்களை ஒரு மில்லியனில் ஒரு சிலரே பெறும் ஒரு ஆசீர்வாதத்திற்கு தயார்படுத்துகிறது என்பதற்கான தெளிவான சமிக்ஞை. நீங்கள் மீண்டும் மீண்டும் தோல்விகளைச் சந்திக்கும்போது, நீங்கள் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு பாதையும் அடைக்கப்பட்டதாகத் தோன்றும். ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடியும்போது, உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்களால் முடியாது என்று சொல்லத் தொடங்குவார்கள். இத்தனைக்கும் பிறகும் நீங்கள் கைவிடவில்லை என்றால், உங்கள் ஆன்மா மகத்துவத்தின் நெருப்பால் எரிகிறது என்பதை புரிந்துகொள்ளுங்கள்.
பிரபஞ்சம் உங்களைச் சோதிக்கிறது. ஏனெனில் மாபெரும் ஆசீர்வாதங்களை பெற விதிக்கப்பட்டவர்கள் மிகப்பெரிய சோதனைகளை தாங்கியாக வேண்டும். பிரபஞ்சம் உங்களை பல்வேறு வழிகளில் திரும்பத் திரும்ப அழைக்கிறது. சில சமயங்களில் பதினொன்று பதினொன்று பன்னிரண்டு இருபத்தொன்று அல்லது ஐநூற்று ஐம்பத்தைந்து போன்ற மீண்டும் மீண்டும் தோன்றும் எண்களைக் காட்டுவதன் மூலம். சில சமயங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகள் மூலம். அல்லது சில சமயங்களில் இதுபோன்று நீங்கள் பார்க்க நேரும் ஒரு வீடியோவின் மூலம். நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா என்பதால். நீங்கள் இருக்க வேண்டியவராக மாறும் வரை பிரபஞ்சம் உங்களை தூங்கவிடாது. உங்கள் விதியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை பிரபஞ்சம் ரகசியமாக உங்களுக்கு சொல்லும் வழி இதுதான். நீங்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டதாக உணரும்போது. உங்கள் கனவுகள் நொறுங்கி உங்கள் நம்பிக்கை உடைந்துவிடும்போது. உங்கள் கண்களில் கண்ணீரும் உங்கள் இதயத்தில் ஆழ்ந்த அமைதியும் நிலவும்போது. நீங்கள் புன்னகைக்க வேண்டும். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் மறுபிறப்பை தொடங்கும் இடம் இதுதான். விதியின் சூரியன் உதிக்கப் போகும் இரவு இது. உலகம் ஒருநாள் நினைவில் கொள்ளும் ஒருவராக நீங்கள் மாறும் திருப்புமுனை இது. பிரபஞ்சத்தின் பரிசு ஒரு மில்லியனில் ஒருவருக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. எல்லோரும் கனவு காண்கிறார்கள். எல்லோரும் கேட்கிறார்கள். ஆனால் பிரபஞ்சம் ஒருபோதும் கைவிடாத இறுதிவரை நம்பிக்கையைக் காக்கும் ஆன்மாவை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறது. இந்த வீடியோ உங்கள் முன் வந்துள்ளது என்றால் பிரபஞ்சம் இப்போது அதன் பரிசை வழங்கவிருக்கும் அந்தச் சிறப்பு ஆன்மா நீங்கள்தான். இந்த பரிசு உங்கள் உண்மையான விதி, உங்கள் உண்மையான அடையாளம். உங்கள் உண்மையான வெற்றி. இப்போது கவனமாக கேளுங்கள். உங்களுக்கு இரண்டு பாதைகள் உள்ளன. ஒன்று இந்த வீடியோவை பார்த்துவிட்டு அதை மறந்துவிடுங்கள். இரண்டு இதை பிரபஞ்சத்தின் அழைப்பாக ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். இன்று முதல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் ஆன்மாவுடன் இணைந்தால். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை ஏற்றுக்கொண்டால். எந்த சக்தியாலும் உங்கள் விதியை தடுக்க முடியாது. யாருடைய விதி எழுகிறதோ அவர்களுக்கு பிரபஞ்சமே வந்து. இப்போது உங்கள் முறை என்று கூறுகிறது. பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள் என்பதை புரிந்துகொள்வது இரண்டாவது படி. நீங்கள் விரும்புவதை தெளிவாக கேட்கும்போது. அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை நிறைவேறுவதற்கான அறிகுறிகளையும் வழிகளையும் நிச்சயமாகப் பெறுவீர்கள். ஆனால் இங்கே ஒரு ரகசியம். உங்கள் இதயத்தில் வெறுப்பு மற்றும் எதிர்மறை உணர்ச்சிகளுடன் பிரபஞ்சத்துடன் இணைய முயற்சித்தால். உங்கள் பிரார்த்தனைகள் தோல்வியடையலாம். பிரபஞ்சத்தை முழு மனதுடனும் முழு மரியாதையுடனும் உணர்ச்சியுடனும் அணுகுங்கள். எந்தவிதமான வெறுப்பையும் மனதில் வைத்திருக்காதீர்கள். உங்கள் நல்ல நோக்கங்களை மட்டுமே பிரபஞ்சத்திற்குத் தெரிவிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் இதயத்திலும் உங்கள் மூச்சிலும் செலுத்துங்கள்.
பிரபஞ்சத்துடன் இணைந்தவுடன் ஆழமாகச் சுவாசிக்கவும். இந்த நோக்கத்தை நீங்கள் நிலைநிறுத்தும்போது உங்கள் விருப்பங்கள் வலுவடைகின்றன. அதை நீங்கள் முழுமையாக உணர்ந்தால், பிரபஞ்சத்தின் சக்தி உங்கள் விதியிலும் உங்கள் வாழ்க்கையிலும் எளிதாக நுழைய முடியும். அது உங்கள் வாழ்க்கையை மாற்ற பாடுபடும். நண்பர்களே, கற்பனை என்பது பிரபஞ்சம், கடவுள், மனித குலத்திற்கு வழங்கிய ஒரு விலைமதிப்பற்ற சக்தி. அதை பயன்படுத்தி ஒரு நபர் தனது வாழ்க்கையில் எதையும் சாதிக்க வல்லவராக மாறுகிறார். உங்கள் இதயத்தில் உண்மையான நோக்கத்துடன் கண்களை மூடிக்கொண்டு பிரபஞ்சத்தின் சக்தியை பார்க்கத் தொடங்குங்கள் என்று கற்பனை செய்யுங்கள். அந்த சக்தியை அனுபவிப்பதை உணருங்கள். பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்டீர்கள்? நீங்கள் அதை பெற்றுவிட்டதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் ஐந்து புலன்களையும் பயன்படுத்தி அதை உணருங்கள். நீங்கள் கேட்ட விஷயத்தை அனுபவிக்கும் அந்தச் சூழ்நிலையை நீங்கள் உண்மையாகவே வாழ்கிறீர்கள் என்று உணருங்கள். இந்த சக்தியின் ரகசியம் உங்கள் உணர்ச்சியின் மீது உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவதில் உள்ளது. உங்கள் பிரார்த்தனையை உணருங்கள். உங்கள் பிரார்த்தனையுடன் நீங்கள் எவ்வளவு உணர்ச்சி ரீதியாக இணைகிறீர்களோ, அதை எவ்வளவு ஆழமாக உணர்கிறீர்களோ, அவ்வளவு விரைவில் பிரபஞ்சம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும். நீங்கள் நேர்மறை உணர்ச்சிகளுடன் நித்திய அமைதியுடனும் உணர்வுகளுடனும் உங்களை இணைத்து கொள்ளும்போது கடவுளுடன் தொடர்பு கொள்ளவும். அவரிடம் எதையும் கேட்கவும் இதுவே சிறந்த நேரம். நன்றியை தெரிவிப்பதன் மூலம் தொடங்குங்கள். ஏனென்றால் அது உங்கள் உணர்ச்சியை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறது. நீங்கள் அனுப்பும் பிரார்த்தனை பிரபஞ்சத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உங்கள் இதயத்திலிருந்து பிரபஞ்சத்திற்கு வெளிப்படுத்தப்படும் நன்றி உணர்வு பிரபஞ்சத்தை அடையும் ஒரு வித்தியாசமான அதிர்வு அதிர்வெண்ணை வெளியிடுகிறது. உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்களை மகிழ்ச்சியாகக் காண முயற்சி செய்யுங்கள். பிரபஞ்சத்திற்கும் கடவுளுக்கும் இயற்கையின் சக்திக்கும் நன்றியை உணருங்கள். இந்த அமைதியில் இணைந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இந்த அனைத்தையும் உங்களுக்குள் உள்வாங்கிக் கொண்டவுடன் அவற்றை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் மீதான முழுமையான கட்டுப்பாட்டை நீங்கள் விட்டுவிட வேண்டும். அந்த நிலையை நீங்கள் அனுபவிக்கும்போது அதைப் பற்றி நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த சக்தியை எவ்வாறு வழங்கும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அந்த ரகசியம் பிரபஞ்சத்திற்கு மட்டுமே தெரியும். இந்தச் சக்தி என்பது நீங்கள் இருபத்து நான்கு மணி நேரமும் உட்கார்ந்து பிரபஞ்சத்துடன் பேச வேண்டும் என்று அர்த்தமல்ல. இது ஒரு எக்ஸ்பிரஸ் கூரியர் போல பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும் ஒன்றல்ல. ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அதிக நேர்மறை மற்றும் விழிப்புணர்வுடன் வாழ வேண்டும். உங்கள் பிரார்த்தனைகளுக்கு எந்த வடிவத்திலும் பதில்களை பெறுவீர்கள். நாம் ஏற்கனவே சொன்னது போல இதைச் செய்ய நீங்கள் எப்போதும் உங்கள் சுற்றுப்புறங்களைப் பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
தற்செயல் நிகழ்வுகளைப் பற்றி விழிப்புடன் இருங்கள். ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு சமிக்ஞைகளை அனுப்புவது இதுதான். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவற்றை புரிந்துகொண்டு. உங்கள் சூழலில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்வையும். மாற்றத்தையும் அறிந்திருப்பதுதான். பிரபஞ்சத்தின் சமிக்ஞைகளை புரிந்து கொண்டு. அதற்கேற்ப செயல்பட முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் விருப்பங்கள் நூறு விழுக்காடு நிறைவேறுவதை உறுதி செய்யும். இந்த அனைத்து செயல்முறைகளிலும் மிக முக்கியமானது ஆறாவது படி. அதாவது பிரபஞ்சத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருங்கள். நீங்கள் கேட்டதைப் பெறுவீர்கள். ஆனால் நீங்கள் அதை சரியான நேரத்தில் பெறுவீர்கள். நீங்கள் அனுப்பும் பிரார்த்தனைகளும் விருப்பங்களும் சரியான தருணத்தில் உங்களிடம் திரும்பி வரும் என்று நீங்கள் நம்ப வேண்டும். பிரபஞ்சத்திற்கு உங்கள் பிரார்த்தனையை அனுப்பியவுடன். அதன் நிறைவேற்றச் செயல்முறையை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ச்சிவசப்பட வேண்டும். பிரபஞ்சத்துடன் பேச உங்கள் பிரார்த்தனைக்கு உங்கள் இதயத்தின் பதிலை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசைகளை வெளிப்படுத்த. முதலில் உங்கள் நோக்கம் குறித்த தெளிவான பார்வை உங்களுக்கு இருக்க வேண்டும். பிரபஞ்சத்திலிருந்து வரும் சமிக்ஞைகளை தவறவிடாதீர்கள். உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனதை நிதானப்படுத்துங்கள். பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்ற எண்ணத்துடன் தூங்குங்கள். அதற்காக உங்கள் இதயத்தில் அன்பை வைத்திருங்கள். உங்கள் இதயத்தை தெளிவாகவும் நேர்மறையாகவும் வைத்திருங்கள். இப்போது நாள் முழுவதும் உங்கள் கோரிக்கை நிறைவேறுவதை உணர்ந்து பிரபஞ்சத்திற்கு உங்கள் நன்றியை தெரிவிக்கவும். பிரபஞ்சத்திற்கு உங்கள் பிரார்த்தனையை அனுப்பிய பிறகு. அது உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் வரை காத்திருங்கள். உங்கள் சூழலில் நிகழும் மாற்றங்களை உணர்ந்து. பிரபஞ்சத்தின் முன்னேற்றங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எப்போதும் அன்பாக இருங்கள். இங்குதான் முழு செயல்முறையும் நிறைவடைகிறது. இந்தச் செயல்முறைக்குப் பிறகு உங்கள் ஒவ்வொரு விருப்பமும் பிரபஞ்சத்தை அடைந்துவிட்டது என்று நீங்கள் நம்ப வேண்டும். இப்போது அது நிறைவேறும் வரை காத்திருங்கள். அது நிறைவேறும். அது தவிர்க்க முடியாதது. நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த அனைத்திற்கும் ஒரு அத்தியாவசிய மூலப்பொருள் இருந்தால். பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டிய நேரம் இது. பிரபஞ்சத்தில் உள்ளார்ந்த சக்தி மற்றும் மர்மங்களுடன் நான் உங்களை ஆன்மீக ரீதியாக இணைப்பேன். நேர்மறை ஆற்றலால் சூழப்பட்ட ஒரு உலகில் நீங்கள் இருப்பீர்கள். மேலும் இந்த ஆறு விதிகளை நீங்கள் பின்பற்றும்போது. நீங்கள் எப்போதாவது கொண்டிருந்த ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும். அது நிறைவேறும் என்று நீங்கள் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டீர்கள். பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைவதற்கான எளிய தியான நுட்பம். அமைதியான மற்றும் வசதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடி மெதுவாக ஆழமாக சுவாசிக்கத் தொடங்குங்கள். நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும்போது சுவாசிக்கும்போது. பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றல் உங்கள் உடலில் நுழைவதாக உணருங்கள். நீங்கள் மூச்சை வெளிவிடும்போது உங்கள் உடலில் உள்ள கவலைகள். பதற்றம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறுவதாக கற்பனை செய்யுங்கள். இதை சில நிமிடங்கள் தொடரவும். நீங்கள் ஒரு பிரகாசமான ஒளிமிக்க தங்க அல்லது வெள்ளை ஒளியால் சூழப்பட்டிருப்பதாக கற்பனை செய்யுங்கள்.
இதுவே பிரபஞ்ச ஆற்றல். இந்த ஒளி உங்கள் உச்சந்தலையில் தொடங்கி உங்கள் உடல் முழுவதையும் நிரப்பி, உங்களை பாதுகாப்பதாகவும் அன்புடனும் நேர்மறையுடனும் சூழ்ந்திருப்பதாகவும் உணருங்கள். நீங்கள் பிரபஞ்சத்துடன் இணைந்திருப்பதை இந்த ஆற்றல் மூலம் உணர்ந்து, எல்லையற்ற பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம் நீங்கள் என்பதை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும், சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும், பிரபஞ்சத்திற்கு மனதார நன்றி கூறுங்கள். நன்றி உணர்வு உங்கள் இதயத்திலிருந்து வெளிப்படுவதை உணருங்கள். இந்த உணர்வு பிரபஞ்சத்துடன் உங்கள் அதிர்வெண்ணை உயர்த்தும். நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்க விரும்பும் ஒரு தெளிவான நோக்கத்தை, சுகாதாரம், வெற்றி, அமைதி போன்றவை மனதில் நிலைநிறுத்துங்கள். அந்த விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிவிட்டது போல உணருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் நிறைவுடனும் வாழும் அந்த எதிர்காலக் காட்சியை உங்கள் மனதில் துல்லியமாக காணுங்கள். இந்த நுட்பங்களை நீங்கள் தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் பயிற்சி செய்யலாம். இது பிரபஞ்ச ஆற்றலுக்கான உங்கள் பாதையை திறக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறோம். பிரபஞ்சத்துடன் இணைய உங்கள் முழு மனதுடனும் அதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள். அதை நம்புங்கள். எப்போதும் நேர்மறையாக இருங்கள். கடவுளை நம்புங்கள். பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு உதவ நான் இங்கே இருக்கிறேன். வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால், கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மற்ற வீடியோக்களை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் மற்றொரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்போம். நன்றி. ஓம்.